வாழ்க்கையில் முன்னேறன்றது நம்ம தேச தலைவரும் சரி, நம்மள மாதிரி நடுத்தர வகுப்பு சரி, அதெல்லாம் உதாரணமாக இருக்கணும். சரியா? அது உதாரணம். அதே போல் கடினமான உழைப்பு மட்டுமே வெற்றியை தரும். சரியா? நான் தமிழ் மீடியம் தான் படித்தேன். எனக்கு ABCD கூட அவ்வளவும் தெரியாது. அந்த மாதிரி தமிழ் மீடியம் தான் படித்தேன். சரியா? அதே போல் தமிழ் மீடியம் படித்து PhD முடிக்கிறதுனா ஒரு என்னுடைய லட்சியம். அது எனக்கு தன்னம்பிக்கை அதிகம். சரியா? நான் PhD முடிச்சதுக்கு காரணமே என்னுடைய தன்னம்பிக்கை தான். நிறைய பேர் ஏளனம் கேவலம் பேசுவான், தமிழ் மீடியம் படித்தா எல்லாம் எங்கடா PhD எல்லாம் பண்ண போகிறான், நிறைய கேவலம் பேசுவாங்க. அதெல்லாம் காதுலயே வாங்க மாட்டேன். சொல்கிறவங்களாம் ஒரு ஆளே கிடையாது. எனக்கு என்னுடைய தன்னம்பிக்கை இது இருக்குது, எனக்கு என்னால் முடியும். அதான் ஐயா டாக்டர் APJ சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? முடியும் வரை முயற்சி செய், முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்ததை முடிக்கும் வரை. டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். சரியா? அவர் சொல்லியிருக்காரு, நீ உனது சாதனைகளை பணத்தால் சாதிக்க முடியாது, விடாமுயற்சியால் மட்டுமே சாதிக்க முடியும். டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். சரியா? இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, எனது தேசத்தின் இளைஞனே, நீ உனது சாதனைகளை பணத்தால் மட்டுமே சாதிக்க முடியும் என்று நினைத்து விடாதே. நீ உனது சாதனைகளை கல்வி, கடினமான உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சியால் மட்டுமே சாதிக்க முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. அதே மாதிரி என்னுடைய கருத்தா இருக்கு, என்னுடைய கருத்து தான். சரியா? ஒருத்தர் சொல்லி நானே தான் சொல்லியிருக்கிறேன், ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் பேருக்காகவும் புகழுக்காகவும் வாழ்வது வாழ்க்கை அல்ல. அந்த பேரும் புகழும் தன்னை தேடி வருமாறு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கையாகும். இது என்னுடைய கருத்து தான். சரியா? எனது தேசத்தின் இளைஞனே, நீ உனது பணபலத்தாலும் ஆள் பலத்தாலும் என்னை உனக்கு அடிமையாக்க நினைத்தால் எனது கல்வி செல்வமும் ஒழுக்கமும் பணிவுகளும் உன்னை எனக்கு அடிமையாக்கிவிடும். இது என்னுடைய கருத்து தான். சரிங்களா? எனது தேசத்தின் இளைஞனே, நீ உனது கல்வியையும் தன்னம்பிக்கையும் இழந்தால் உன்னை இழந்து விடுவாய். நீ உனது ஒழுக்கத்தையும் பணிவுகளையும் இழந்தால் நீ உனது பெற்றோர்களையும் குடும்பத்தையும் இழந்து விடுவாய். நீ உனது கடினமான உழைப்பையும் விடாமுயற்சியும் இழந்தால் நீ உனது வாழ்க்கையை இழந்து விடுவாய். இது என்னுடைய கருத்து தான். சரிங்களா? என்னை விட என் தேசம் பெரியது, என் தேசத்தை விட என் தேச மக்களின் நன்மையே பெரியது. சரி, என்னுடைய கருத்து. டாக்டர் BR Ambedkar சொல்லியிருக்காரு, என்னை விட என் நாடு பெரியது, என் நாட்டை விட என் சமுதாயம் பெரியது. டாக்டர் BRA சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? அவர் சொல்லியிருக்காரு, நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதலாவதாக அறிவு, இரண்டாவதாக சுயமரியாதை, மூன்றாவதாக நன்னடத்தை. Doctor BR Ambedkar. சரியா? நான் என்ன சொல்றேன்? நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதலாவதாக எனது தந்தையும் தாயும், இரண்டாவதாக எனக்கு பள்ளியிலும் கல்லூரிகளிலும் கல்வி அறிவினையும் ஒழுக்கத்தையும் பணிவுகளையும் கற்றுக் கொடுத்த எனது ஆசிரியர்கள், மூன்றாவதாக எனது தேசத்திற்காக உயிர் நீத்த இராணுவ வீரர்களும் சுதந்திர போராட்ட வீரர்களும் மற்றும் விவசாயிகளும் ஆவார்கள். இது என்னுடைய கருத்து. சரிங்களா? அப்ப நம்ம வாழ்க்கையில முன்னேறினா கல்வி, கடினமான உழைப்பு இருக்கணும். சரிங்களா? அவங்க சொல்றான் இவங்க சொல்றான் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. சரிங்களா? கண்டிப்பா தன்னம்பிக்கை மட்டும் கொண்டு வந்துருங்க. என்ன எக்ஸாம்னாலையும் முடிச்சிடலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான். சரிங்களா? சரி, ஓகே. எல்லாரும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.